அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி முதல் வகுப்பில் இருக்கிறதுனால பாடத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக பாடம் ஆரம்பிக்கும் துவாவை கற்றுக்கொள்ள வேணும் இன்ஷா அல்லாஹ். துவா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அல்லாஹு தாலா குரானில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய துவா, ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஜித்னி இல்மா ரப்பி ஜித்னி இல்மா ரப்பி ஜித்னி இல்மா. இப்போ இந்த துவாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா ஃபிரௌனிடம் போய் தன்னுடைய ஏகத்துவத்தை எத்தி வைக்கிறதற்காக அல்லாஹு தாலா கட்டளையிடுறேன். இப்போ மூசா அலைஹி வஸல்லம் அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு இன்னென்ன ஆற்றல்களை கொடுன்னு சொல்லிட்டு, ரப்பிஷ் ரஹலி சதுரி, யா அல்லாஹ் என்னுடைய நெஞ்சத்தை விரிவாக்கி தந்தல்வாயாக. வ யஸ்ஸிர்லி அம்ரி, இன்னும் என்னுடைய காரியங்களை லேசாக்கி தந்துள்வாயாக. வஹலுல் உக்தத மில் லிசானி, என் நாவில் நின்று முடிச்சுக்களை அவிழ்த்து விடுவாயாக. எஃப்கஹு கௌலி, என்னுடைய பேச்சை விளங்கச் செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட துவா செஞ்சாங்க. அதற்கப்புறம் சில ஆயத்துக்களில் ரப்பி ஜித்னி இல்மா, இன்னும் எனக்கு கல்வி அறிவை அதிகப்படுத்துவாயாக அப்படிங்கிற துவாக்கள் இருக்குது. இப்போ இந்த துவாவை நாம் கேட்பதை கொண்டு அல்லாஹு தாலா நம்முடைய நெஞ்சங்களை விரிவாக்கி நம்முடைய காரியங்களை எல்லாம் லேசாக்கி நமக்கு கல்வி அறிவு அதிகமாக கொடுப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவாக்கள் இருக்குல்ல, அந்த துவாக்கள்னு பார்த்தோம்னா அதில் அதிகப்படுத்தி தாடா அல்லா அப்படின்னு கேட்ட துவா ரெண்டே ரெண்டு தான். ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு கல்வி அறிவை அதிகப்படுத்தி தருவாயாக. அதே மாதிரி பால் குடித்த பின் ஓதும் துவா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு, எனக்கு இதில் இன்னும் அபிவிருத்தி செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட கேட்குறது. இந்த இரண்டு விஷயங்களில் மட்டும்தான் அபிவிருத்திக்காக கேட்கப்பட்டது. பாலை பொறுத்தளவுக்கு அன்னைக்கு பால் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம அருந்தக்கூடிய ஒரு திரவ பொருளாக மட்டும் இல்லை, அருந்தக்கூடிய ஒரு பானமாக இல்லை, அன்னைக்கு உணவாகவே பால் இருந்துச்சு. அது திடப்பொருளாகவும் பயன்படுத்தினாக, திரவ பொருளாகவும் பயன்படுத்தி அதை என்ன செஞ்சாங்க, உணவாக தன்னுடைய பசியை தீர்க்கக்கூடிய ஒரு வஸ்துவாக அதை பயன்படுத்தினாங்க. அதனால் அதை அல்லாட்ட பரக்கத் செய்ய துவா செஞ்சாங்க. அதே மாதிரி கல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் பெருக்கெடுத்து ஓடக்கூடியது. அதில் அல்லாஹு தாலா தோண்ட தோண்ட கிடைக்கக்கூடிய ஒன்றாக வச்சுருக்கேன். ஒரு ஹதீஸ் எடுக்கிறோம், ஹதீஸை இன்றைக்கி பார்க்குற சூழலில் அதனுடைய அர்த்தங்கள் வேறு விதமாக புரியப்படுது. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அதனுடைய அர்த்தங்கள் வேறு விதமாக புரியப்படுது. அப்போ இந்த கல்வி ஞானம் அப்படிங்கிறது குர்ஆனுடைய ஆயத்துக்களுக்கும் ஹதீஸினுடைய அந்த வார்த்தைகளுக்கும் நிறைய விளக்கங்கள் இருக்குது.
அதனால் அல்லாட்ட துஆ செஞ்சு, யா அல்லாஹ், எப்போ வகுப்புகள் ஆரம்பித்து நீங்கள் கேட்கணும்ட்டு இருந்தாலும், எந்த வகுப்பாக இருந்தாலும் ரப்பி ஜித்னி இல்மாவையும் ரப்பிஷ் ரஹலி சத்ரிங்கிற அந்த துஆவையும் ஓதி ஓதி நீங்கள் கேட்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அதில் ஒரு நல்ல பிரயோஜனங்களை நம்ம பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நம்ம பாடத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துஆவை ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பாடங்களை கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.